அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஆங்கில வருடத்தினுடைய 10வது மாதமாக பிறக்க இருக்கிறது தான் அக்டோபர் மாதம். இந்த மாதத்தில் பல்வேறு விசேஷங்கள் வருவதோடு மட்டும் இல்லாமல் அதிரடியான கிரக மாற்றங்களும் ஏற்படவிருக்கக்கூடிய பட்சத்தில் கிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் சாதகமான அனுகூல பலன்கள் கிடைக்க பெறுமா அல்லது சாதகமற்ற விளைவுகள் ஏற்படுமா அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுக்கிரகம் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. புதிய முயற்சிகள் சாதகமாகவே முடியும். தெய்வ பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகிறது. பெரியோர்களினுடைய அனுசரணையான போக்கு மகிழ்ச்சி தருங்க. அதே சமயம் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாகவே இருக்குங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கலாம். நண்பர்களால் காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறுவீங்க. தாயின் உடல் நலன்ல கவனம் செலுத்த பாருங்க. தந்தையுடன் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிப்பது அவசியமாகிறது. சிலருக்கு உடல் ஆரோக்கியம் சிறிதளவு பாதிக்கக்கூடும் அப்படின்னாலும் உடனே நிவாரணமும் கிடைச்சிடும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீங்க. சகோதர வகையில அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் இந்த காலகட்டத்தில் அவர்களால் சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயங்கள் உண்டாகலாம். வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படுங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை குறைவதால மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. அதிகாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. சக ஊழியர்களின் விஷயங்கள்ல தலையிட வேண்டாங்க. அதே சமயம் சிலருக்கு இடமாற்றமும் ஏற்படலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விறுவிறுப்பாக நடைபெற வாய்ப்புகள் இருக்கிறது. லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாகவே கிடைக்குங்க. பணியாளர்கள் சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு தருவாங்க. பங்குதாரர்களால் அனுகூலங்கள் உண்டாக பெறலாம். வியாபார வளர்ச்சிக்காக கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாகவே நடந்து கொள்ளுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகமும் மகிழ்ச்சியும் தருவதாகவே இருக்குங்க.
தங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடந்து முடியும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க செய்யலாம். அதே நேரம் எந்த வேலையை எடுத்தாலும் அதில் உடனடியாக வெற்றி கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் மற்றபடி பெரிய அளவில் பயப்படுவதற்குரிய எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. உடனே வெற்றி கிடைக்காது, இருந்தாலும் ஒரு சிறிது காலத்திற்கு பிறகு கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக முடிய எந்தவித அச்சப்பாடும் கிடையாது. அதே மாதிரி சந்தோஷம் குடும்பத்தில் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட தூர பயணங்கள் கூட நல்லபடியாக அமைய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உயர்வு வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கையில கீழே இருக்கிறவங்க கூட படிப்படியாக செல்வ நிலைகளும் கல்வியிலையும் வியாபாரத்திலையும் அந்தஸ்துலையும் உயர்ந்த இடத்திற்கு செல்ல போகிறாங்க. தங்களுக்கான அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்குங்க. விடாமுயற்சியை செய்ய வேண்டியது அவசியமாகிறது. வருமானம் உயர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் தங்களை தேடி வரலாம். தலைகணம் இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்புகளை பணிவோடு ஏற்றுக்கொண்டு முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா இந்த காலம் பெரிய சாகசத்தையே நீங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் சுறுசுறுப்போடு செயல்பட வேண்டியது அவசியம். சோம்பேறித்தனத்தை தூர வைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. பகல் நேரத்துல தூங்காம வேலை செய்கிறவங்க வாழ்க்கையில ஜெயித்து விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. பொருளாதார நிலை கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு தாங்க காணப்படும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேராது. அதே மாதிரி குடும்பத்துல அனுசரணை ரொம்ப முக்கியங்க. கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. சில நேரங்கள்ல தேவையற்ற மனக்குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். முடிவெடுக்கிறதுல ஒரு விதமான தெளிவு இருக்காது. அனுபவசாலிகளின் பேச்சு கேட்டு நடக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி குழப்பமான நிலையில இருக்கும்போது அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். முன்கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. கணவன் மனைவி சண்டை போட வேண்டாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளோடு அனுசரணையாக பேச வேண்டியது முக்கியம். வியாபாரத்துல பார்ட்னரோடு சண்டை சலசலப்பு கூடவே கூடாதுங்க. விட்டு கொடுத்து நடக்க பாருங்க. இந்த காலம் ஓரளவுக்கு நிதி நிலைமை சீராகத்தான் இருக்கும். வேலையும் வியாபாரமும் நினைச்சபடி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலையில சில பேருக்கு இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு இடமாற்றத்தோடு சேர்ந்து ப்ரமோஷனும் கிடைக்கலாம். ஆனா எதுவா இருந்தாலும் தங்களுக்கு முடிவு எடுக்கிறதுல சிரமம் இருக்கும். கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். நீண்ட தூர பயணங்கள் கொஞ்சம் சிரமத்தையும் கொஞ்சம் விரைய செலவையும் கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு.
அதே போல் வண்டி வாகனம் வாங்கும் யோகம் கூட ஒரு சிலருக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் தங்களுக்கு பெயர் புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. தலை குனிந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகளோடு போட்டி போட்டு ஜெயித்து விடுவீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சவால் விட்டு பேசி சமாளித்து அந்த பிரச்சனையில இருந்து விடுபடுவீங்க.
அதே போல நண்பர்களுக்கு வணிகம் தொடர்பான பயணங்களும் நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் உங்களினுடைய எதிர்கால திட்டம் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தங்களுடைய குழந்தைகள் மீது பொறுப்புகளும் அதிகரிக்க செய்யலாம். தங்கள் மனைவியுடன் இனிமையான பேச்சு மகிழ்ச்சியை தருங்க. இன்று தங்களுடைய மனதிற்கு பிடித்த நபர்களை சந்திப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாகவே அமைய பெறப்போகிறது. வாழ்வாதாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய முயற்சிகள், எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே நல்ல வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் பெற்றோருடன் சிறு வாக்குவாதம் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால தங்களுடைய பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. பேச்சில் இனிமையை கடைபிடிப்பது அவசியங்க. தங்களுடைய வேலை மற்றும் வணிகம் தொடர்பான மரியாதை தங்களுக்கு கிடைக்கும். தங்களினுடைய எதிரிகளை எளிதாக சமாளிக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்துல உங்களுடைய திறமையை நிரூபிப்பதற்கான சூழல்கள் உருவாகும். நல்ல பலன்களும் அது தரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கடமைகளை சரியாகவே நிறைவேற்றிடுவீங்க. உங்களுடைய தொழில் வேலை தொடர்பான விஷயங்களுக்காக அலைச்சலும் உருவாகலாம். சிலருக்கு கண் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. புதிய வருமான ஆதாரங்களும் கிடைக்கப்பெறுவீங்க. அண்டை வீட்டாருடன் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால சற்று கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் சமூக பணிகள் மற்றும் மங்களகரமான நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வாய்ப்புகளும் இருக்கிறது. தங்களுடைய புகழ் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தங்களுடைய தொழில் தொடர்பாக தொடர் முயற்சிகள் சிறப்பான வெற்றியை ஏற்படுத்துங்க. குழந்தைகள் ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவாங்க. இது பெற்றோருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சட்ட சிக்கல்கள் ஒரு சிலருக்கு உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால வழக்கு தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது அப்படின்னு சொல்லலாம்.
நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது எல்லா, அதாவது குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக சரியாக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் மனக்குறைகள் நீங்கி மனதுல நம்பிக்கை உண்டாக பெறக்கூடிய ஒரு காலகட்டம். பணவரத்து அதிகரிக்கலாம். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளும் தீரப்பெறுவீங்க. மாணவர்கள் ஆசிரியர்கள் கூறுவதை கேட்டு அதன்படி நடந்தீங்க அப்படின்னா முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலம் எதிர்த்து செயல்பட்டவங்க அடங்கி விடுவாங்க. பணவரத்தும் எதிர்பார்த்தபடி இருக்கும். எதிர்பாலினத்தாரினுடைய நட்பும் அதனால மகிழ்ச்சியும் உண்டாக பெறுவீங்க. விருந்து நிகழ்ச்சியில கலந்து கொள்ளவும் நேரிடலாம். வீண் செலவுகள், உடல்நல பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் காண கூடுதலாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். வாடிக்கையாளர்களினுடைய ஆதரவு நீடிக்க பெறுவீங்க. அதே மாதிரி தொழில் விரிவாக்கம் பற்றிய எண்ணம் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கப்பெறுவாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய நலனுக்காக செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையில அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளினுடைய தேவையை பூர்த்தி செய்யறதுல ஆர்வத்தையும் காட்டுவீங்க. அவர்கள் தங்களை மதிப்பது மனதுக்கு இதமளிக்குங்க. அதே போல தடைப்பட்ட பணம் கைக்கு கிடைக்கும். எதுலேயுமே தயக்கமோ பயமோ இல்லாம ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. வீடு, மனை, நிலம், வாகனம் போன்ற சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவை உண்டாக பெறுவீங்க. அதே போல எல்லா விதமான நற்பலன்களும் வந்து சேரலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலமா லாபமும் கிடைக்க பெறுவீங்க.